பொது தேர்தலுக்கான வாக்களிப்பினை இன்று காலை இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் MA Sumanthiran யாழ் குடத்தனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்கினை பதிவு செய்துள்ளார். இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லியில் மீண்டும் இன்று காலை முதல் வளி மாசடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லியின் பல நகரங்கள் அடர்ந்த புகைமூட்டத்தால் சூழப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இன்று காலை டெல்லியின் வளி மாசு சூட்டன் 432 புள்ளியாக காணப்பட்டதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியிலிருந்து புறப்படும் சில விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுவாச கோளாறு உள்ளவர்கள், நோயாளர்கள் மற்றும் சிறுவர்கள் காற்றின் தரம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது தேவையற்ற பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார். அதே நேரம் அண்மையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றமையால் இந்த முறை வாக்களிப்பின் போது இடது கையின் ஆட்காட்டி விரலில் மையிடப்படும் என அவர் தெரிவித்தார். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியை சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் ஆகியோர் ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்தனர். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு வெள்ளை மாளிகையில் வந்து சந்திக்குமாறு ஜனாதிபதி ஜோ பைடன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பும் நேற்று சந்தித்தனர். இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்றது. 4 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை 7 மணி முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. இன்று மாலை 4 மணி வரையில் மக்கள் தமது வாக்குகளை அளிக்க முடியும். இதன்படி இன்று காலை 9 மணி வரையிலான காலப்பகுதியில் சில தேர்தல் மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட வாக்குகளின் சதவீதம் கொழும்பில் 20 வீதமும், களுத்துறையில் 15 வீதமும், நுவரெலியாவில் 7 வீதமும், யாழ்ப்பாணத்தில் 5 வீதமும், திருகோணமலையில் 10 வீதமும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 6 வீதமும் வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் விதிமுறைகளை மீறி அரசியல் கட்சி ஒன்று சுவரொட்டிகளை சட்டவிரோதமான முறையில் ஒட்டிய இருவர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவித்தனர். காலி கந்தவத்தை பகுதியில் சுவரொட்டிகளை ஒட்டிய வேளையில் கந்தவத்தை பிரதேசத்தை சேர்ந்த 66 மற்றும் 55 வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர்.
வாக்குச்சாவடிகளுக்கு முன்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னங்களும் இலக்கங்களும் பொறிக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு நேற்றைய தினம் முறைப்பாடு வழங்கியும் அதனை அகற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் விஸ்வமடு புதுக்குடியிருப்பு வாக்களிப்பு நிலையங்களுக்கு முன்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னங்கள் இலக்கங்கள் வீதியில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதனை அகற்றுமாறு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டும் அகற்றப்படாமல் இருந்தது. தொடர்ந்து இன்றைய தினம் காலை மீண்டும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தேர்தல் கண்காணிப்பாளர்களால் போலீசார் மற்றும் தேர்தல் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்ததன் பின்னர் குறித்த இடத்துக்கு விரைந்த போலீசாரால் குறித்த அடையாளங்கள் அகற்றப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் வாக்காளர்கள் காலை 7 மணி தொடக்கம் தமது ஜனநாயக கடமையினை ஆர்வத்துடன் நிறைவேற்றி வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இம்முறை 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்று வருவதுடன் தேர்தல் கடமைகளில் ஆயுதம் தாங்கிய போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபட்டு வருகின்றமையும் அவதானிக்க முடிகின்றது. இத்தேர்தல் பணியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் 1863 அரசு உத்தியோகத்தர்களும் 396 போலீசாரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்புகள் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமானது. நாடளாவிய ரீதியில் 13,421 தேர்தல் மத்திய நிலையங்களில் மக்கள் வாக்கெடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மாலை 4 மணியுடன் வாக்களிக்கும் நடைமுறைகள் நிறைவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் 196 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்துடன் கட்சிகளில் பெறும் வாக்குகளின் அடிப்படையில் 29 போனஸ் ஆசனங்கள், அதாவது தேசிய பட்டியல் பகிர்ந்தளிக்கப்படும். தபால் மூல வாக்களிப்பு எண்ணும் பணி மாலை 5 மணிக்கு ஆரம்பமாகும் என்றும் முதல் தேர்தல் முடிவு இரவு 10 மணிக்கு வெளியாகும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இன்று பொது தேர்தல் தினத்தன்று இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ளவிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு தமது பயணத்தை ஒத்திவைத்துள்ளது. இலங்கையின் பொது தேர்தல் இடம்பெறுவதால் நாளை மறுதினம் 16ஆம் தேதியன்று தமது குழுவின் பயணம் இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இலங்கையின் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை பற்றிய கலந்துரையாடல்களை நடத்த சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று 14ஆம் தேதி இலங்கைக்கு வருவதாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தது. என்றாலும் பொது தேர்தல் காரணமாக 2 நாட்கள் குறித்த பயணத்தை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் நாளை மறுதினம் அந்த பயணம் இடம்பெறும் என உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியுள்ளது.
பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதுடன் தேவையற்ற வகையில் பொதுமக்கள் ஒன்று கூடல்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக 70,000 போலீசாரும் 20,000 முப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்களித்த பின்னர் பொதுமக்கள் தமது வீடுகளுக்கு சென்று இருக்குமாறும் ஒன்று கூடி தொலைக்காட்சிகளை பார்க்காது தமது வீடுகளிலே இருக்குமாறும் தேர்தல் ஆணைக்குழு கோரியுள்ளது. தேர்தல் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் அசம்பாவிதங்களை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்பவர்கள் மற்றும் வாக்குச்சாவடிகளுக்கு அண்மித்த பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்படுவார் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்படுபவர்கள் குற்றங்களின் அடிப்படையில் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதுடன் 7 வருடம் வரையில் அவர்களது வாக்குரிமை பறிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. தேர்தல் கடமைகளுக்காக 64,000 போலீஸ் அதிகாரிகளும் 3200 போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் 12,227 சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் 11,000 ராணுவ வீரர்களும் நேரடியாக தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு பின்னரும் போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். சுதந்திரமானதும் அமைதியான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான ஆதரவை வழங்குமாறு அனைத்து தரப்பினரிடமிருந்தும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இன்று 33 ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவற்றில் 10 பயணங்கள் காலை நேரத்தில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மீதமுள்ள 23 ரயில் பயணங்கள் மாலை தொடங்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சாரதிகள் மற்றும் உதவியாளர்கள் பணிக்கு வராத காரணத்தினால் ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் வாக்காளர்களின் வசதிக்காக பேருந்து சேவைகள் வழமை போன்று இயங்கும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அனைத்து டிப்போ பணிப்பாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் ரமான் ஸ்ரீவர்த்தனா தெரிவித்துள்ளார். தேர்தல் பணிக்காக 1300 பேருந்துகள் அனுப்பப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் தனியார் பேருந்து சேவைகள் குறிப்பிட்ட அளவு வரையில் மட்டுப்படுத்தப்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று காலை முதல் 3000 பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டுள்ளதாக அதன் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ரயில் பயணமும் வழமை போன்று இடம்பெறும் என ரயில்வே திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. கல்கிசை படோவிட்ட பகுதியில் நேற்றிரவு இனம் தெரியாத ஆயுததாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டதில் 30 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த நபர் கல்போவிலா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் படோவிட்ட பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு T-56 ஆயுதம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வருகின்றது. துப்பாக்கிச்சூட்டில் ஈடுபட்டிருந்த சந்தேக நபர்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹபரதுவ ஹோட்டலுக்கு பின்புறம் உள்ள கடற்கரை பகுதியில் 37 வயதுடைய நபர் ஒருவர் வெட்டப்பட்டுள்ள நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஹபரதுவ மிஹிரிபொன்ன பிரதேசத்தில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றின் பின்புறம் உள்ள கடற்கரை பகுதியில் குறித்த நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தல்பே விலகோரட பிரதேசத்தில் வசிப்பவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரையில் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் ஹபரதுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதுள்ள தேர்தல் சட்டத்தை மாற்றுவது நீண்டகால சிக்கலான வேலை திட்டம் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட அமைப்பில் சில தெரிவு செய்யப்பட்ட மாற்றங்களை செய்ய முடியுமானால் அது விரும்பத்தக்கது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.